இது வந்து பார்த்தோன்னா ரியோக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய இடத்தை புது வீதி. இங்கே போகிறதுக்கு இனிமேல் இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக வந்து தண்ணிக்கெல்லாம் ரியோக்கு கிட்ட காணி வேண்டாங்களுக்கு அரிய வாய்ப்பு. சரியாக வந்து பார்த்தோன்னா நல்ல கோயில் வாசல் படிக்கட்டோட வந்து தண்ணி இங்கே நிற்கிது. இந்த மலைக்கு சரியான வாகனம் இந்த வாகனம் தான் சரியான வாகனம். சும்மா இந்த தங்கால பக்கம் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு பிரதேசம் வேன் வருது. ஆனால் Welcome back to channel brand. நான் வந்து காலையில் இதை பெருசாக சொல்லி மாட்டேன். அதை இப்போ வந்துட்டு உங்களுக்கு தெரியும், புயல் மழை வெள்ளம் வெள்ளத்துக்கு நினைக்கிறேன். சரியாக வந்து பார்த்தா இப்போ நான் நிற்கிற இடம் வந்து நல்லூர் கந்தசுவாமி கோயிலை கிட்ட வந்துட்டு நிற்கிறோம். கந்தசுவாமி கோயில். ஸோ இங்கே வந்துட்டு தான் நாங்கள் கோயிலை சுற்றி மற்ற நல்லூர் இந்த இடங்களில் இருக்கிற வெள்ளங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு முன்னுக்கு நல்லா தண்ணி அப்படியே நிற்கிது. இங்கே நிற்கும் போது தண்ணி ஓடுது. அதை உங்களுக்கு காட்டலான்னு இருக்கிறேன். நல்லூர் கந்தசாமி முன்னுக்கு எப்படி தண்ணி இங்கே போகணுன்னு பாருங்க. உங்களுக்கு விளங்கும் சொல்லி நிற்கிறேன். அவ்வளோ இங்கே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தால் தண்ணி இப்போ இங்கே போகுது. எங்கேன்னு சொல்லி சொன்னால் குளங்களை போகுது இந்த வீதியால தான். இப்படியே அங்காலே வந்து பார்த்தோம்னா நல்ல கந்தசாமி கோயில். இங்கே பக்கம் தான் தண்ணி நிற்கிது. சரி ஓகே மக்களே, இப்போ நல்லூர் கந்தசாமி கோயில் பின்பகுதிக்கு வந்துட்டோம். இஞ்சாலை பக்கம் வெள்ளம். என்ன பிரச்சனை, இதுக்குள்ள பைக் போகுமா தெரியவில்லை. பைக்கு போகாது. யூட்டன் போட்டு தான் வரணும் போலடாக்கு. போகாது.
சரியாக சொல்ல போனோம்னா நல்லூர் கந்தசாமி கோயிலில் தெற்கு வீதியில் தான் வந்துட்டு நல்லா தண்ணி வந்து நிற்கிது. இப்போ கிழக்கு வீதியில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த அளவுக்கு பெருசாக தண்ணி இல்லை. தெற்கு வீதி பக்கம் தான் தண்ணி கூடவே இருக்குது. சரி, உங்களுக்கு இதுக்குள்ளால போயிட்டு அப்படி உங்களுக்கு காட்டி பார்ப்போம்லாம் வந்தது. இந்த பக்கமெல்லாம் வந்து பார்த்தால் சரியாக ஒரு மூன்றடி வரைக்கும் தண்ணி இங்கே நிற்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு இதாக கிடக்கு. சரி, கிட்ட போயிட்டு தான் பார்ப்போம். பெரிய வாகனங்கள்லாம் போயிடும், பைக்குகள் உங்களுக்கு இந்த பெரிய பைக்குகள் போயிடும். இந்த ஸ்கூட்டிகள் அதுகளெல்லாம் கஷ்டம். ஸ்கூட்டி, காரு, ஆட்டோ இதெல்லாம் கஷ்டம். பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேன் ஒன்று போய் கொண்டு இருக்கு. இந்த வேனும் கயஸ் உண்டு. இது வந்து போய்க்க தெரியுது என்ன மாதிரி இங்கே கிடக்குன்னு நீங்கள் பார்க்க உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன். அப்படியே அங்கே பார்த்தோம்னு சொன்னால் ரியோ, இந்தியாவில் பக்கம் பார்த்தோம்னால் மற்ற பக்க பகுதிகள் கோயில்கள் அதெல்லாம் சொல்லி இருக்கு. இதில் எந்த பக்கம் வந்து போயிடலாம். சரியாக வந்து பார்த்தோம்னா நல்ல கோயில் வாசல் படிக்கட்டோட வந்து தண்ணி இங்கே நிற்கிது. நிறைய பேர் நடந்தால் போய் தெரியும். பார்ப்போம் இந்த மாதிரி கிடக்குன்னு சொல்லி. செஞ்சோம்னா கோயில் வீதி இங்கேயும் ஒரு பைக் கொண்டு நிற்கிது. இதான் இங்கே பிரச்சனை. நல்ல வேளை நாங்கள் வந்து பைக்கை கொண்டு இல்லை கொண்டு வந்திருந்தா இப்போ இந்த இதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு இருக்கணும். அப்போ எஞ்சாலும் வந்து பார்த்தோம்னா நல்ல கோயில் பின் பகுதி. இந்தியாவில பக்கம் வந்து பார்த்தோம்னா வாகனத்தை நிப்பாட்டி பொறுத்துல நிற்கிறோம். அது நிறைய பேர் கரையில் ஸ்டக்காக போய் நிற்கிறோம். அப்படியே இந்த பக்கத்தில் பார்த்தோம்னா ரியோ பக்கம் போகிறது. நான் அப்படியே போயிடுச்சு உங்களுக்கு இங்கே இடங்களை கொஞ்சம் காட்டிட்டு அப்படியே நல்லூர் கோயில் முன் பக்கத்தால் போகலாம் சொல்லி பார்க்குறேன். பார்ப்போம். நிறைய கடைகள் எல்லாம் வந்துட்டு தண்ணியெல்லாம் மூடப்பட்டு போயிருக்குது. வந்துட்டு பார்த்தோம்னா முழங்கால் வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த முழங்கால் வரைக்கும் வந்திருக்குங்க தண்ணி. பிரச்சனை நிறைஞ்செல்லாம் போய்க்கு நிச்சயம் பிரச்சனை இல்லை. ஸ்கூட்டி வைக்காதீங்க, போகாதங்கால போயிடாது, இந்த தண்ணி போயிடும். சில பக்கம் வந்து பார்த்தோம் என்றால் கடைகள் எல்லாம் வந்து பார்க்க இப்படி தண்ணியிலே மிதக்குது. எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி தான் நிற்கிது. அதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. மற்றது பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தோம்னா லிங்கம், மற்றது பொதுவான லிங்கம், புத்தக சாலை எல்லாம் வந்துட்டு லைக் பூட்டி கிடக்கு. எல்லா இடத்துக்குள்ளேயும் தண்ணி பூந்துருக்கு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தோம்னா நல்லூர் சிவன் கோயில். கோயிலுக்குள்ளேயும் வந்து பார்த்தோம்னா தண்ணி பூந்துருக்கு. இந்த பக்கம் நம்ம வந்து கோமாதா இந்த கோசாலை இருக்குது. அப்படியே இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக நல்லூர் தண்ணியில் மிதக்கிறது உங்களுக்கு வடிவாக தெரியும்னு நினைக்கிறேன். சரி, இந்த பக்கம் வந்து பார்த்தால் லிங்கம் தாண்டி வந்துட்டோம். இங்கே பக்கம் ரியோக்கு கிட்ட மற்றது போகர் கொசுவு சட்டை வந்து பார்த்தோம்னா கார் எல்லாம் கொண்டு ஆனால் டக்குனா பிரச்சனை ஆகிடும், அதான் திருப்பி கொண்டு போயிடும். பட் எங்கே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் எப்படி இதாக கிடக்குன்னு தெரியும். ரியோக்கு கிட்ட காணி வேண்டாம் அரிய வாய்ப்பு, ஒரு போட்டும் சேர்த்து வாங்குங்க. அந்த நிலைமையில கிடக்குது. இது வந்துட்டு பார்த்தோம்னா ரியோ. ரியோக்கு இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கால ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது. வேறு இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் தான் அந்த குளம் ஒன்று இருக்குது. அதில் ஒரு குளம் உண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குளமே தெரியாத அளவுக்கு மூடி கிடக்கு. அந்த இதில் பாருங்க, அந்த போட் வச்சு கிடக்கு. அந்த போட் வச்ச இடத்துல மட்டும்தான் குளம் கிடக்கு. அதை தாண்டி இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் ரியோக்குள்ளெல்லாம் தண்ணி தான் போயிருக்கு. மற்ற இந்த திலீபன் நினைவு இடமெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக தண்ணியெல்லாம் மிதக்குது. மற்ற இந்தியாவில் பக்கம் போகிறது ரொம்ப கஷ்டம், சேஃப்டி பிரச்சனை. சைக்கிளில் போகிற ஆட்களுக்கு பரவாயில்லை, இந்த அந்த மாதிரி போயிட்டு வரலாம். பைக் வரல இதன்ற ஆட்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரியோக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய இடத்தை பாருங்கள். பார்த்தா சொன்னோன்னா மாவீரருக்கான அந்த நினைவேந்தல் இடமெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு தண்ணியெல்லாம் மிதக்குது. பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஒன்று பாருங்க தத்தளிச்சு கொண்டு போகிறது. இந்த பக்கத்தில் ஃபுல்லாக போனோம்னு சொல்லி சொன்னால் நல்லூர் மற்ற பகுதிக்கு போய் சேரும். நாங்கள் இப்படி எங்கேருந்து போய் பைக் எடுக்க போனோம், அதான் முதல் பிரச்சனை. போய் பைக் எடுக்கிறதுக்காக தான் முக்கியமாக போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நினைவேந்தல் இடம். நினைவேந்தல் இடமெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு தண்ணிக்கெலாம் தத்தளிக்குது. இருந்தாலும் ஆட்கள் நிறைய பேர் வந்துட்டு இந்த நினைவேந்தல் செஞ்சு கொண்டு சிக்கணும். அப்புறம் இந்த இடம் வந்து பார்த்தோம்னா சரியாக நல்லூர் கோயிலுக்கு பின்னால் சிவன் கோயில் முன்பக்கம் இருக்கக்கூடிய வீதி. பார்ப்போம். வீதியில் வந்து பார்த்தோம்னா ஐயா ஒரு ஆள் தண்ணி கேன் எடுத்துட்டு வாரார். இந்த பைக்கில் போய்க்கலாம் பரவாயில்லை. நம்மளோட ஸ்கூட்டி தான் கொஞ்சம் கஷ்டம்.
ஐயா தண்ணியை கீழே ஓடி இழுத்துட்டு போனா சும்மே. அப்போ அப்படியே போயிட்டு கோயிலுக்கிட்ட போயிட்டு உங்களை காட்டுவோம். இதுதான் வந்துட்டு எம்ஓஹெச் நல்லூர் எம்ஓஹெச் சுத்திகரிப்பு செய்கிற ஆட்களும் வந்துட்டு செஞ்சு கொண்டு இருக்கணும் எங்களுடைய பணியை. நல்லூர் பகுதியில் இருக்கிற இடம் ஒன்று தான். இங்கேயும் வந்து ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கும். மற்ற நடக்கலாம் கிடக்கு இந்த இடத்துல. என்ன கொஞ்சம் ஓட்டம் கொஞ்சம் கூடவே கிடக்கு. எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை அடி மூன்று அடிக்கு தண்ணி நிற்க நினைக்கிறேன். சைக்கிள் இருந்தாலும் பரவாயில்லை. கோயிலுக்கு இருக்கிற நடக்கிற இடங்கள்லாம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே கஷ்டமாக கிடக்கு. நல்லூர் சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் கரையால கொஞ்சம் உயரமாக கிடக்கு. ரோட்டை தான் பள்ளமாக இருக்குது, அதான் பிரச்சனை. சரி பார்ப்போம். வாரம் வந்துட்டேன் கொஞ்சம் தானே. இந்த வெள்ளத்துக்கு இருந்து அப்படி ஒரு மாதிரி கரையை ஏறியாச்சு. இஞ்சால பக்கம் போல கொஞ்சம் பரவாயில்ல நடந்து போகலாம். தத்தளிக்கிறது நல்லூர் கோயில். இந்த பக்கம் தான் வந்து பார்த்தோம்னா இங்கே அளவு தண்ணி குறைவாக இருக்குது. அங்கேயும் தான் தண்ணியெல்லாம் ஓடி இங்கே வருது. அதான் விஷயம். இங்கே வந்து பார்த்தோம்னா நல்லூர் கோயில் பின்பகுதி நினைக்கிறோம். இந்த இடத்துக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா சரியான விஷயம் வந்துட்டு டிராக்டரும் லேண்ட் சைக்கிளும் தான் இங்கே சரியான விஷயம். லேண்ட் மாசோட இங்கே சரிப்பட்டு வராது. இல்லை அவ்வளோ வரத்துக்கு நம்ம சேஃப்டி பிரச்சனை, வாகனங்கள் என்ஜினுக்கு தண்ணி போயிடும் அந்த பிரச்சனை இருக்குது. இந்த மலைக்கு சரியான வாகனம்னா இந்த வாகனம் தான் சரியான வாகனம். சும்மா அந்த மாதிரியான வாகனம் எனக்கிட்ட போகக்கூடாது. இப்போ தண்ணி தள்ளிக்கிட்டே இருக்குது. இதுதான் சரியான ஒரு வாகனம். சும்மா ஏன்னு சொல்லி சொன்னால் மழைக்கு இதுதான் கணக்காக ஓடி தெரியும். சரி, இப்போ நாங்கள் பார்த்தோம்னா திரும்பவும் வந்துட்டு வந்த வழியெல்லாம் போகிறோம். என்ன சொல்லி சொன்னால் பைக் எடுக்கணும், அதான் பிரச்சனை. ஆனால் இங்கே தான் பாருங்க எப்படி இங்கே கூட நிலைமை கிடக்குன்னு சொல்லி ஈஸியாக விளங்க சொல்லி நினைக்கிறேன்.
வழியை வந்து நல்லூர் கோயில் பகுதியை வந்து சுற்றி வந்தாச்சு. இப்போ வந்து கரையை ஏற வேண்டியதான் மிச்சம். கரையை ஏறிட்டா சரி. ஆக்சுவலாக வந்துட்டு முக்கியமாக வாராரு ஸ்கூட்டி அல்லது ஸ்கூட்டி லெவலில் இருக்கக்கூடிய கார்கள் ஆட்டோவில் இருந்தால் வந்துடாதீங்க. இந்த மாதிரி பைக்குகள் மட்டும்தான் இங்கே சரியாக இருக்கும். ஆட்டோவும் இங்கே கஷ்டம்தான். இந்த வாகனங்களில் போகிற தண்ணிகளை பார்க்க உங்களுக்கு விளங்க நினைக்கிறேன். இன்னும் மாதிரி கட்டத்தில் போய் நல்லூர் இருக்குன்னு சொல்லி இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்குது. இதை விட வந்துட்டு நாங்கள் நல்லூர் கோயிலடி தான் பார்த்தோம். இது நல்லூர் ஊரை பார்க்க போகிறோம். இந்த ஊரில் வந்து நிறைய இடங்கள் வந்துட்டு இருக்குதானே. இதில் வந்துட்டு இந்த பெரிய பெரிய வாகனங்கள்னு சொல்லணும்னா ஓரளவு பரவாயில்லை. ஆனால் இந்த சின்ன வாகனங்கள் போனால் தான் கஷ்டம். இந்த பைக் அதுக்கு சைலன்சருக்குள்ளே தண்ணி போயிட்டுது. ஓகே, அங்கே ஸ்டக் ஆகிட்டு வாகனம் போயிட்டு ஸ்டக் ஆகிட்டுது. போன பஸ்ஸு ஸ்டக் ஆகி விட்டதுன்னு நினைக்கிறேன். அதனால் இங்கே யாரும் போகாதீங்கோ. இதான் மக்களை இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நல்லூர் கந்தசாமி கோயிலுடைய நிலைமை. என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால் போக இயலாது. இங்கே பக்கம் ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி நிற்கிது. அதை விட வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் போகிற வாகனங்களுக்கு எல்லாம் வந்துட்டு என்ஜினுக்குள்ளே தண்ணி போயிடும். இப்போ உயரமான வாகனம் இருந்து சொன்னால் உயரமான இடத்துல இன்ஜின் இருக்க வாகனம் சொல்லி சொன்னால் பரவாயில்லை, அட்லீஸ்ட் சைக்கிள்னு சொல்லி சொன்னால் நடந்து போயிடலாம். ஆனால் அதை விட வந்துட்டு கஷ்டம், பைக்கு அதெல்லாம் கஷ்டம். அங்கே இருந்து ஒரு பைக்கில் வந்துட்டார் வந்துட்டு அவரோட இதான் இங்கே பிரச்சனை இப்போதைக்கு. சரி, நாங்கள் அப்படியே நல்லூர் கோயிலடியில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் டூரிசம் மாதிரியே அந்த ஸ்பாட் மாறிட்டு டூரிஸ்ட் மாதிரி மாறிட்டு இப்போ பார்ப்போம். இங்கே பக்கம் எல்லாம் வந்துட்டு சோளம் எல்லாம் போட்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ நல்ல மாதிரி ஒரு டெவலப் ஆகி இல்வாரமாக இதுவும் வந்துட்டு டெவலப் ஆகிக்கொண்டே இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா நல்லூருக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய நல்லூர் குறுக்கு வீதி. சரியாக சொல்ல போனோம்னா முனிசிபாலுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய வீதி. பார்ப்போம் இந்த வீதிக்குள்ளால என்ன மாதிரி கட்டம் என்ன போகலாமான்னு சொல்லி போயிட்டு பார்ப்போம். பார்த்தா தெரியும் இந்த ரோட்டில் போகலாமான்னு நினைக்கிறேன். மேபி பிரச்சனையெல்லாம் போயிட்டா கரைச்சல் இல்லை. ஓகே, போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்ப்பா போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்ப்பா போயிடலாம்ப்பா போயிடலாம் போயிடலாம்ப்பா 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 போயிடலாம்டா போயிடலாம்டா போயிடலாம். என்ன பயம்னு சொல்லி சொன்னால் சில பக்கம் வந்துட்டு பைக்குக்குள்ள தண்ணி போனாலும் மட்டும்தான் பயமாக இருக்குது. ஆனால் அந்த பாதை இதுதான்.
இப்போ சில பேர் கணவர் வந்துட்டு ஆடியோ பிரச்சனை சொல்லிங்க வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இடுப்பளவுக்கு தண்ணி நிற்காம ஐயா சொன்னேன். அப்படித்தானே என்ன பிரச்சனை உள்ளுக்கு போயிடலாம் கிடக்கு. போகிற தெரிய இடங்களுக்குள்ளே போயிடலாம். அதான் உங்களுக்கு இந்த இடத்துலேருந்து காட்டுறேன். சரி, காட்டிட்டு அப்படியே இங்கே நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்தோன்னா இங்கே பக்கம் தண்ணி இல்லை, அதான் இங்கே விளையாட்டு. இங்கே தண்ணி நிற்கிது, இங்கே தண்ணி இல்லை. இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நல்லூர் கோயில் வீதிக்கு போகக்கூடிய ஒரு வீதி தான். இங்கே பக்கம் என்ன கட்டம்னு சொல்லி தெரியலை. சரி, போகிற வரைக்கும் போவோம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் திருப்பி வருவோம். தாக்குமா பார்ப்போம், தாக்குமா இல்லையான்னு சொல்லி தெரியலை. இருந்தாலும் கொஞ்சம் தாக்கான்னு நினைக்கிறேன். என்னை பைக் கொண்டு வர்ற லெவலை பார்த்தா தாக்காம கிடக்கு. சரி பார்ப்போம், போகிற வரைக்கும் போவோம். இங்கேருந்து வர்ற தண்ணி எல்லாத்தோட எல்லாம் சேர்ந்து இங்கே தான் இங்கே வந்துட்டு என்ன இஷ்யூன்னு சொல்லி சொன்னால் நேராக போகலாதாம். இந்த பெண்டோடு சேர்ந்து திரும்பி வரலாமா? வேறு இங்கே வீடு உங்களுக்கு தெரியும் தானே பாருங்க என்ன கட்டத்தில் இருக்குன்னு சொல்லி இந்த பெண்டோட திரும்ப சொல்லி சொல்லிக்கிறோம். ஏன்னா நாங்கள் பக்கம் போகலான்னு. சரி, நமக்குத்தானே இங்கே பக்கம் போனால் பள்ளம் பண்ணிக்கலாம், பைக்கில் போகலான்னு. சரி, நாங்கள் நடந்து போகிறோம். இதுவும் வந்து பார்த்தோம்னா நல்லூர் கோயில் வீதிக்கு போகக்கூடிய ஒரு இடம் உண்டு. சரிதானேன்னு சொல்லி சொன்னால் இங்கே இந்த கால் மட்டத்துக்கு இங்கே வரைக்கும் தண்ணி வந்துடுது. சரியாக சொல்ல போனால் இந்த மட்டத்துக்கு வந்துட்டு தண்ணி நிற்கிது. ஸோ அதை சொன்னால் சரி தான், மழை தண்ணி வர்றதுனால கொஞ்சம் தெரியுதில்லை. இது வந்துட்டு பார்த்தோம்னா கோயில் வீதி சொன்னால் கோயில் வீதி இப்படியே இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லா இடமும் வந்துட்டு தண்ணியாக தான் கிடக்குது. இதுக்கு மேலே கோயில் அது மழையும் விளக்குது. கோயில் வீதின்னு ஒரு பகுதி ஒன்று தான். இது நேராக இப்படியே போய் நல்லூர் கந்தசாமி கோயில் வரைக்கும் போய் சேருது. இங்கே இடமும் போயிலாம் கிடக்கு. நினைக்கிறேன் மூன்றடி நாலு அடி மூன்றடி கிட்ட இங்கே தண்ணி நிற்க மாட்டேன் நினைக்கிறேன். இங்கே அளவுக்கெல்லாம் சரியாக மூன்றடி தண்ணி நிற்கும் நினைக்கிறேன். இதுக்கு மேலே போக இயலாது. ஸோ திருப்ப வேண்டியதான். பாதையை திருப்பி மீண்டும் செல்வோம். ஸ்விம்மிங் பூலுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரியான விஷயம் தான். இந்த பக்கமும் ஸ்விம்மிங் பூல், அப்படியே இந்த பக்கமும் ஸ்விம்மிங் பூல் தான். ஸ்விம்மிங் பூல் தான் இருக்குது. எல்லா வளத்தாலும் ஸ்விம்மிங் பூல் தான் இருக்குது. சரியாக தான் ஸ்விம்மிங் பூல் இங்கே போட்டிருக்காங்க போட்டும். இந்த இடம் வந்து பார்த்தோம்னா நல்லூர் கோயிலுக்கு முன் கருத்துறை வீதியில் போய் சேரக்கூடிய இடம் தான். கோயில் வீதிக்கு நாங்கள் போயிலா கட்டத்தில் என்ன சொன்னால் உள்ளே தண்ணி புதைக்கிற இடம் ஒன்று, மற்ற உள்ளுக்கு ரங்கே வேணான்னு நிறைய பேர் இங்கே அட்வைஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ அதால் வந்துட்டு போயிடலாம் கிடக்கு. உங்களுக்கு இந்த ரூட்டில் போகலாம்னு தான் நினைக்கிறேன். கார்வல் ஸ்பீடில் வருதானே. அப்படி எங்கே வந்து பார்த்தோம்னா இங்கேருந்து வர்ற தண்ணி எல்லாம் சேர்ந்து இப்படி நேராக நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு வந்த அந்த வீதியால் போய் நல்லூர் கோயிலடியால் போய் அப்படியே போகுது. சரி பார்ப்போம். இங்கே போகும் பைக்கு கொஞ்சம் நிப்பாட்டி தான் நிற்கணும். மற்றது நிறைய பேர் வந்துட்டு இங்கே சவுண்டு பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறீங்க. இந்த மழை தானே, மழை நேரத்தில் வந்துட்டு இப்போ மைக்கை பொழிட்டு வந்தால் அதோட மைக்கத்துக்கு எறிய வேண்டியதான் ஓட்ட ப்ரூஃபில் தானே. மற்றது இன்னொரு பிரச்சனை என்ன சொல்லி சொன்னால் இந்த மழை இந்த சத்தம் இங்கே இந்த கேட்குறதால வடிவம் விளங்காது. அதான் இங்கே அடுத்த பிரச்சனை. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம் சொல்லி சொன்னால் சரியாக நல்லூர் முன் பக்கத்துக்கு வந்துட்டோம்.
அதுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் வச்சுருக்காங்க. வந்து நல்லூர் ரோட்டை வீதி ஒன்று தான். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லூர் கந்தசாமி கோயிலேருந்து இவ்வளோ தூரம் இந்த இடம் இருக்குன்னு சொல்லி. இதான் நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு நினைக்கிற வீதி. இப்போ நாங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் Nallur Sivan sorry Nallur new road Sivan புது வீதி. அதுக்கு போகிற வார இன்னும் தள்ளி போனோம்னா இங்கே பக்கம் தான் அம்மன் கோயிலும் சிவன் கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் ஒன்றா இருக்குது. அந்த இடத்துக்கு தான் போகிறோம். பைக் போகணும்னு நினைக்கிறேன். மற்றது இந்த பக்கம் தான் வந்து பார்த்தோம்னா பறவை குளம் இருக்குது. இந்த குளத்துக்கு போகிறதுக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணாங்க, பட் போயிடலாம் போயிட்டு. சரி, அப்போ வேற எக்க திருப்பி இருந்தாலும் நம்ம காட்டுவோம்னு நினைக்கிறேன். அது இந்த இடத்துல போயிட்டு குளத்தடிக்கு போயிட்டு வைக்க அந்த ரோட்டு தான் சிவன் புது வீதி, சிவன் நியூ ரோட். இந்த பக்கம் இருக்குது. ஏழு பக்கம் சொல்லிக்கணும் கோயிலான்னு சொல்லி. ஏன்னா இங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் தான் நல்லூர் கந்தசுவாமி கோயில் வரைக்கும் போகுது. சரி, அப்படி இதால் போயிட்டு சொல்லி சொன்னால் பைக் எங்கே தான் எங்கேயாச்சும் நிப்பாட்டி போட்டு தான் வரணும் நினைக்கிறேன். நீங்கள் பக்கம் போகிறது ரொம்ப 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 கஷ்டம். இந்த இடமெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணிக்குள்ளே நனைஞ்சு தண்ணிக்குள்ளேயே இருக்குது. பார்ப்போம், ஏழு மணி சொல்லி சொன்னால் போயிட்டு வரலாம். இல்லை இதுக்கு அங்கால போகலாது. அதெல்லாம் சரியாக வந்து பார்த்தோம்னு சொன்னால் சிவன் புது வீதி. இங்கே போகிறதுக்கான ஒரு காரணம் ஒன்று இருக்குது. இங்கே தான் எங்களுடைய ஒரு வீடு ஒன்று இருந்தது. அதான் அந்த இடங்கள் கொஞ்சம் பார்க்கணும்னு சின்ன ஒரு மனசுக்கு பிராண்டுது. வீட்டை பார்த்துட்டு வேறு என்ன மாதிரி கிடக்குன்னு சொல்லி அதுக்காக தான் மெயினாக இங்கே வாரம். சரிப்பா, இங்கே போய் எங்களாரும் போய் எல்லாரும் போயிட்டு வருவோம். ஆனால் அந்த வீடுகள்லாம் எப்படி வெள்ளத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் வந்துட்டு வெள்ளத்துக்குள்ளே தான் இந்த வீடுகள் எல்லாம் இருக்குது. நல்லூர் ஏரியா முழுக்க முழுக்க மழைக்கு நினைத்து விட்டது. இது வந்துட்டு பார்த்தோம்னா நல்லூர் சிவன் பொது வீதி என்று சொல்லப்படுற இடம் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இங்கேயும் வந்து பார்த்தோம் சொன்னால் முழுக்க முழுக்க தண்ணின்னு சொல்லி சொன்னால் இங்கே பக்கம் கான் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கான் இருக்குது. அந்த கான் கூட தெரியாத அளவுக்கு இங்கே பக்கம் முழுக்க முழுக்க தண்ணி வந்து நிற்கிது. வீடுகள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டம். பார்ப்போம். அதில் இதில் வந்துட்டு பைக்கில் வரையிலாது, பைக்குன்னு சொல்லி பெரிய பைக்லேயும் வரையிலாது, கிய பைக்லேயும் வரையிலாது, ஆட்டோவில் வரையிலாது. ஏன்னாடா உள்ளுக்கு அந்த ஆட்டோ எல்லாம் வந்துட்டு நிறையெல்லாம் நிப்பாட்டி போட்டு போட்டினோம். சரி, இது கொஞ்சம் தூரம் போனோம்னு சொல்லி நாங்கள் போ பார்க்க வேண்டிய இடம் வந்துடும். அதை பார்த்துட்டு அப்படியே திரும்பிடலாம்.
இந்த முழங்காலுக்கிட்ட தண்ணி இப்போ கிட்ட வந்து கொண்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா முழங்கால தொற்று போடாது. இந்த தண்ணி தான் நேராக அங்கே போய் சேருது. இங்கே நல்லூர் கந்தசாமி கோயில் பின்வீதிக்கு வந்து தண்ணி ஏறிக்கு தானே, அந்த பின்வீதியில் நிற்கிற தண்ணியெல்லாம் இந்த தண்ணியெல்லாம் உங்களுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும் இந்த இடங்கள் இருக்குன்னு சொல்லி. முழுக்க முழுக்க வந்துட்டு தண்ணியிலே நிரம்பி போயிருக்கு. அவ்வளோ கொஞ்சம் தூரம் போனால் அந்த இடம் இதெல்லாம் நான் நினைக்கிறேன் பெரிய கட்டுவா கட்டுவல் தான். அதுபோல் இந்த கட்டத்தில் நடக்குன்னு சொல்லி நான் நினைக்கல. மற்ற இடங்கள் எல்லாம் தப்புன்னு சொல்லி அப்போ அந்த பைக் கொண்டு வரையணும். ஓ இதோட மணல் தரை வீதி. இந்த இடத்துல வந்துட்டு அந்த கா இதெல்லாம் ஊண்டி இருக்கு. என்னென்னு பார்த்தாலும் பக்கத்தில் கால் கால்வாயில் ஓடுது. அந்த பிரச்சனை. சரி, ஒரு வாரம் வந்துட்டோம். இதுக்கு மேலே கொஞ்சம் தூரம் அந்த அப்படியே முன்பக்கத்தை பார்த்து டக்குன்னு ஓடிலான்னு பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இப்போ முழங்காலுக்கு தண்ணி வந்துட்டுது, முழங்கால முட்டிட்டுது. பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. தண்ணி உள்ளே வந்துட்டு இனி அவ்வளோ தான் வேண்டியதான். வழக்கம் இங்கே இப்படி தண்ணி கூடுற இல்லை நானே. இங்கே வழக்கம் இப்படி தண்ணி கூடுற இல்லை தானே?
என்னண்டு வழக்கமான்றது இது வயல் காணி எல்லாம் வீட்டை கட்டி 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 வந்த அவ்வளோ இது எல்லாம் வயல் காணி.
இல்லை வழக்கம் இப்படி தண்ணி வார இல்லை தானே இங்கே. பக்கம் எல்லாம் வந்துட்டு இப்போ பெரிய இதுகளில் இருக்கிறாக்கள், ஐ மீன் மாடி வீடுகளில் இருக்கிறாக்களுக்கு பரவாயில்லை. மற்ற இடங்களெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இங்கேயே முழங்கால் வரைக்கும் நிற்கிது. இது தங்கால் பக்கம் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது வரைக்கும் வந்ததே பெரிய ஒரு பிராயத்தனம். சரி, இதோட சேர்த்து திருப்பிட்டு போகலாம்னு சொல்லி நினைக்கிறேன். பாப்பா இதில் போய் என்ன கட்டம் என்ன விஷயம்னு சொல்லி பாப்போம். இதெல்லாம் பக்காலெல்லாம் இதாண்டி போய் கிடக்குது. வரைக்கும் வந்தாச்சு. இதோட அப்படியே திரும்ப வேண்டியதுதான். இதுக்கு மேலே நம்ம கோயிலாது ராசாமி. அங்கால போய் உயரமாக தான் கிடக்கு. ஆனால் என்ன பிரச்சனை, மூணாத்துக்கும் போனால் திருப்பி நடந்து வருவோம். அதான் பிரச்சனை. மக்களே, நாங்கள் இதோட இந்த இடத்த விட்டு அப்படியே திரும்புவோம். இனி இதுக்கு மேலே நிற்கலாது. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் ஒன்று தான். சரியாக சொல்ல போனால் சிவன் குத்தி வீதின்னு சொல்லி இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த கால் இந்த கட்டத்தில் இருக்குன்னு சொல்லி அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி தான். முழங்கால் வரைக்கும் இங்கே தண்ணி நிற்கிது. சரி, உங்களுக்கு ஏழக்கூடிய அளவுக்கு காட்டுறதை காட்டுவோம். ஒரு பிரதேச வேன் வருது. ஆனால் ரொம்ப கஷ்டம். முகத்தை காட்டுங்க, மழைக்குள்ளும் வேலை செய்யும். ஆனால் அங்கே முழங்காலுக்கு தண்ணி நிற்கிது. அவங்க பாவம் தானே, நல்ல பிரதேசம் தான், மழைக்குள்ளையும் கஷ்டப்பட இருக்கிறாங்க. பார்ப்போம், தண்ணி சப்ளை பண்ணுறதுக்காண்டி போய் கொண்டு இருக்கிறோம். பார்ப்போம், இங்கே இருக்காங்க இல்லை தண்ணி பிரச்சனை தானே.
அதுக்கு நம்மளாம் அதில் பவுசர் வந்து நிற்கிது. நான் நினைக்கிறேன் தண்ணி காக்கும் நல்ல தண்ணி இல்லை தானே, இனி தண்ணி அடிக்கத்தானே போல இருக்கு. நல்லூர் இந்த பவுசர் வந்து நிற்கி எங்களுக்கு தண்ணி அடிக்கத்தான் முன்னுக்கு கேன் கொண்டு போனாங்க தானே, மேபி அந்த ரீசனுக்காக தான் இருக்கும். பரவாயில்ல, இது கட்டாயம் தேவை தானே. குடி தண்ணி பிரச்சனை, தண்ணி இல்லையான்னு சொல்லி சொன்னால் ரொம்ப கஷ்டம் இல்லை. ஸோ அதுக்கு பரவாயில்லை. மற்ற அங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இனி பயணம் செய்யலாம். என்னென்னு சொல்லி சொன்னால் மற்ற வாகனம் விட டிராக்டராக நீங்கள் சரியான ஒரு வாகனம், அந்த சிறந்த வாகனம். இனி டிராக்டர் இந்த வெள்ளங்கள் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு மக்களே அந்த பறவை குளம் நாங்கள் பார்க்க வந்த குளம். அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி அப்படியே நேராக இதால் இருந்து அப்படியே இங்கே தான் ஓடுது. அது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன பிரச்சனை இல்லை, ஃபுல்லாக பிளாஸ்டிக் எல்லாம் கிடந்தால் தண்ணி அடைக்கத்தானே செய்யும். ஸோ இங்கே தான் போகுது. நாங்கள் இதுக்குள்ளே போகலாம் தான் ட்ரை பண்ணோம். பட் இங்கே எப்படி கிடக்கு உள்ளுக்கு அங்கே இல்லை, அதான் பிரச்சனை. ஸோ அதோட வந்து நாங்கள் இதாலேயே திரும்பிட்டோம். பார்க்க வந்து இடையில திரும்பின பறவை குளம். இந்த குளத்துக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்ன வேண்டாம், இதுதான் இங்கேருந்து தண்ணி அப்படியே ஓடி வந்து இங்கே போகுது. இதால் இருந்து அப்படியே இந்த வாய்க்காலெல்லாம் போய் அங்கே போயிட்டு எல்லா இடம் போய் சேரும். அதை விட வந்து நாங்கள் போய் இங்கே பறவை குளத்தில் மற்ற பக்கம் போய் பார்க்கலாம்னா இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி போயிடாது. பட் இங்கே வேறுங்க இதுதான் வந்துட்டு நாங்கள் போடுற ஃபுல்லாக ஃபுல்லாக பிளாஸ்டிக் எல்லாத்தையும் போட்டால் தண்ணி அடைச்சி தான் நிற்கும். அது காரணமாக இருக்கலாம் மழை பெஞ்சதுக்கு.